தமிழக மக்களை தூங்குறாங்களா இல்லையான்னு செக் பண்ணிட்டு அப்படியே தலையில மிளகா அரைக்கிறது தான் திமுகவோட திருட்டு மூளை. மீத்தேன், ஹைட்ரோ கார்பன், டங்ஸ்டன் இப்படி எல்லா திட்டத்தையும் கையெழுத்து போட்டு கொண்டு வருவாங்க. மக்கள் எதிர்ப்பு வந்தா அப்படியே பின்வாங்கி நாடகம் போடுவாங்க. இதுதான் திமுக வழக்கமா செய்யறது. டெல்டா மாவட்டத்துல துணை முதலமைச்சராய் இருந்த ஸ்டாலினும் மத்திய அமைச்சராய் இருந்த TR பாலுவும் சேர்ந்து மீத்தேன் திட்டம் கொண்டு வர முயற்சி எடுத்தாங்க. மக்கள் எதிர்ப்பு வந்ததும் பின்வாங்கிட்டாங்க. அதிமுக விவசாயத்தையும் விவசாயிகளையும் பாதுகாப்போன்னு உறுதி கொடுத்தாங்க. அதை செயல்படுத்தவும் செஞ்சாங்க. எடப்பாடியார் தலைமையிலான அதிமுக ஆட்சியில டெல்டா ஏரியாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அறிவிச்சு மக்களை காப்பாத்தினாரு. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை மற்றும் கடலூர் மாவட்டத்தின் குறிப்பிடப்பட்ட டெல்டா பகுதிகளில் புதிதாக எரிபொருள், இயற்கை வாயு, நிலக்கரி, மீத்தேன், ஷெல் வாயு போன்றவற்றின் இருப்பு குறித்த ஆராய்ச்சி, அகழாய்வு தொழில் மேற்கொள்ள தடை விதிக்கப்பட்டுச்சு. ஆனா திமுக ஆட்சியில மதுரையில டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு திமுக வேதாந்தா நிறுவனத்தோடு சேர்ந்து சதி பண்ணாங்க. மக்கள் எதிர்ப்பு வந்ததும் பின்வாங்கிட்டாங்க. அமைச்சர் தங்கம் தென்னரசு திமுக MP Venkatesan மூலமா நடத்தின நாடகத்தை மக்களே ரசிக்கல. இப்போ ராமநாதபுரம் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் 20க்கும் மேல ஹைட்ரோ கார்பன் கிணறுகள் தோண்ட திமுக அரசு அனுமதி கொடுத்துட்டாங்க. ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டங்கள்ல முதல் கட்டமா 1403 சதுர கிலோமீட்டர் பகுதியில ஹைட்ரோ கார்பன் எடுக்க எண்ணெய் இயற்கை எரிவாயு கழகம், அதாவது ONGC அனுமதி வழங்கியிருக்கு. முதல்ல ராமநாதபுரம் மாவட்டத்துல தனிச்சியம், பேய்குளம், வள்ளக்குளம், அரியக்குடி, காவனூர், சிறுவயல், மணக்குடி உள்ளிட்ட பகுதிகளில் 20 ஹைட்ரோ கார்பன் கிணறுகளை 675 கோடி ரூபாய் செலவுல தோண்ட திட்டமிட்டிருக்காங்க. இந்த திட்டத்தால கடல் வளம் அழியும், மீனவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், விவசாயம் காணாமலே போயிடும். எனவே திமுக அரசு கொடுத்த அனுமதியை ரத்து செய்ய வேணும்னு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவிச்ச உடனே கொடுத்த அனுமதியை ரத்து செய்ய போறோம்னு வழக்கம் போல அமைச்சர் தங்கம் தென்னரசு மூலமா திமுகவும் ஒரு நாடகம் போடுறாங்க. திமுக என்ன செஞ்சாலும் ஊடகங்கள் மறைச்சாலும் சோசியல் மீடியாவுல வெளிவந்துடும். இன்னுமா கதை, திரைக்கதை, வசனம் எழுதி நாடகம் போட நினைக்கிறீங்க?
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.